நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு தந்தமைக்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக, நாயகத்தை பெற்றுக்கொண்டதின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணமாக நாம் செய்கிற செயல்பாடுகளில் ஒன்றுதான் மீலாது என்பது. இந்த மீலாதை உலக முஸ்லிம்கள் அன்றைய காலம் முதல் செய்து வருகிறார்கள். ஆனால் இவ்வாறு மீலாது கொண்டாடுவதற்கு குர்ஆனில் எந்த ஆதாரமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியது கிடையாது. அவர்கள் மீது மிகப்பெரிய மஹப்பத்து வைத்திருந்த சையதுனா சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் அடக்கமுண்டான சஹாபாக்கள் யாரும் இதை செய்தது கிடையாது என்பதாக மக்களுக்கிடையில் குழப்பத்தை உண்டாக்கி மீலாதுகளிலிருந்து முஸ்லிம்களை அகற்றுகிற செயல்பாடுகளில் குழப்பவாதிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சதியில் சிக்கிக்கொண்ட நமது அருமை இஸ்லாமிய சகோதரர்கள் தெளிவு பெறுவதற்காக வேண்டி மீலாது சம்பந்தமான சிறிய ஒரு தெளிவு உரைதான் இந்த காணொளியில் நீங்கள் காணப்போகிறீர்கள். உண்மையை விளங்கி பின்பற்றி ஈருலக ஈடேற்றத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. நாம் முன் சொன்னதை போன்று மீலாதுகள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு தந்தமைக்கு நன்றியை அல்லாஹுக்கு வெளிப்படுத்துவதும், நாயகத்தை கிடைத்ததற்காக மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதும் தான் மீலாது என்ற பெயரில் உலக முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நன்றியை வெளிப்படுத்துவதும் மகிழ்ச்சியை வெளிக்காட்டுவதும் என்பது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணான ஒரு காரியம் அல்ல. இன்னும் சொல்வதாக இருந்தால், நீங்கள் நாயகத்தை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள், உங்கள் சந்தோஷங்களை வெளிப்படுத்துங்கள் என்று குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. சூரா யூனுசுனுடைய 58வது வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், குல் பி ஃபضலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி, நாயகமே அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஃபலில் என்கிற குர்ஆனை கொண்டும் கல்வியை கொண்டும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்கிற முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏனென்றால் ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நாயகத்தை அகிலத்தார்களுக்கு ரஹ்மத்தாக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான் என்று குர்ஆனுடைய இன்னொரு வசனத்தில் நம்மால் காண முடியும். அப்படி ரஹ்மத்தான நாயகத்தை கொண்டும் ஃபல் யஃப்ரஹு, நீங்கள் மகிழ்ச்சி பெறுங்கள், சந்தோஷமடையுங்கள், விழாக்களாக கொண்டாடுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. விழாக்களாக கொண்டாடுங்கள் என்று ஏன் நாம் சொல்லுகிறோம்? ஏனென்றால் அதனுடைய அடுத்த வாசகம் ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் ஒன்று சேர்ந்து விழாக்களாக கொண்டாடுகிற காரியங்களில் மிக ஹயரானது நாயகத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதுதான் என்றுதான் அந்த வசனத்தினுடைய இறுதியில் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாயகத்தை கொண்டு நாம் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பது குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிற காரியமாகும். அதைத்தான் மீலாது விழாக்கள் என்ற பெயரில் உலக முஸ்லிம்கள் நாம் செய்து வருகிறோம். இது ஒன்றும் குர்ஆனுக்கு எதிரான காரியம் அல்ல. இப்ப இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாயகத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி பெறுங்கள், கொண்டாடுங்கள் என்று குர்ஆன் சொல்லி இருக்கிறது. அது எப்படி கொண்டாட வேண்டும்? இப்படித்தான் நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்றொரு முறையை ஷரீஅத் மட்டுப்படுத்தியது கிடையாது. ஷரீஅத்திற்கு முரணல்லாத வார்த்தைகளை கொண்டும் செயல்பாடுகளை கொண்டும் எப்படி வேண்டுமென்றாலும் அந்த மகிழ்ச்சியை நமக்கு வெளிப்படுத்தலாம். ஏனென்றால் குழப்பவாதிகள் சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை நோன்பெடுத்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்ததின் காரணமாகத்தான். இதை குழப்பவாதிகள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப நாயகத்தின் பிறப்பில் ஒருவர் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றால், நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் நோன்பு எடுத்துதான் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று சில குழப்பவாதிகள் அங்கீகரிப்பார்கள். அந்த ஹதீஸ் முஸ்லிம் ரிப்போர்ட் செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திங்கட்கிழமை நோன்பை பற்றி விசாரித்த பொழுது ஃபீஹி உலித்து, அதில் நான் அந்த கிழமையில்தான் நான் பிறந்தேன் என்று நாயகம் சொன்னது. அப்போ நாயகத்தினுடைய பிறப்பில் மகிழ்ச்சி பெறுங்கள் என்று குர்ஆன் சொன்னது. அந்த மகிழ்ச்சி எப்படியெல்லாம் பெறலாம், எப்படியெல்லாம் அதை கொண்டாடலாம் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் நோன்பு எடுப்பது என்பது. இந்த ஒரே ஒரு காரியத்தை கொண்டு மட்டும், நோன்பெடுப்பதை கொண்டு மட்டும்தான் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்று குர்ஆனோ ஹதீஸோ எங்கும் மட்டுப்படுத்தவில்லை. இருந்தால் குர்ஆனிலிருந்து ஒரு ஆயத்தையோ ஹதீசுகளில் இருந்து ஒரு லைஃபான ஹதீஸையாவது ஒரு சஹாபாக்களுடைய கூற்றையாவது குழப்பவாதிகள் இதற்கு ஆதாரமாக கொண்டு வர வேண்டும் என்று சவால் விடலாம். நமக்கு பொத்தம் பொதுவாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் நாயகத்தை கொண்டு மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பது. அந்த மகிழ்ச்சி எப்படி வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஏனென்றால் இஸ்லாமிய அடிப்படை கொள்கையின்படி சில வணக்கங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டி மட்டுப்படுத்துவார்கள். இப்படித்தான் இதை செய்ய வேண்டும். அதில் ஒரு வார்த்தையை கூட்டுவதற்கோ ஒரு செயலை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் சில இபாதத்துகள் பொத்தம் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும். அவைகளில் மார்க்கத்திற்கு முரணல்லாத சொற்களை கொண்டும் செயல்களை கொண்டும் எப்படியெல்லாம் நமக்கு முடியுமோ அப்படியெல்லாம் அதை நாம் அமல்படுத்தலாம். அதில் பட்டதுதான் ஃபல்யஃப்ரஹு, அந்த நாயகத்தை கொண்டு நீங்கள் கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்ட குர்ஆன் வசனம். இதற்கு ஆதாரங்களை நாம் பார்க்கலாம். பாருங்கள், தற்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களாகவே வாய்மொழிந்து நோன்பை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி பெறுங்கள் என்பதாக நமக்கு சொல்லியுள்ளார்கள். இனி அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய பிறப்பிற்காக வேண்டி செய்த மற்றொரு காரியத்தை நீங்கள் பாருங்கள். பைஹக்கியில் இது ரிப்போர்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்க அன் நஃப்ஸிஹி பஅத நுபுவா, நுபுவத்திற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக ஒரு மிருகத்தை பலியிட்டார்கள், அறுவை நடத்தினார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அறுவை நாயகத்தினுடைய அக்கீகா கிடையாது. ஏனென்று சொன்னால் நாயக பிறந்த 7வது நாளே அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அந்த அக்கீகா கொடுத்திருக்கிறார்கள். அக்கீகாவை திரும்ப செய்ய வேண்டிய அவசியம் ஷரீஅத்தில் கிடையாது. எனவே நாயகம் தனக்காக அறுவை நடத்தினார்கள் என்ற இந்த ஹதீஸை சையதினா ஹாஃபில் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் ஹாவிலில் ஃபதாவாவில் கொண்டு வந்து விட்டு சொல்வார்கள், அன்னல்லதி ஃபஅலஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த செயலை நாயகம் செய்தது இல்ஹாரன் லிஷ்ஷுக்ரி அலா ஈஜாதில்லாஹி இய்யாஹு ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு அருளாக தன்னை அல்லாஹ் அனுப்பியதற்குண்டான நன்றியை வெளிப்படுத்திதான் நாயகம் இந்த அறுவையை நடத்தினார்கள், இந்த பலியிடுதலை நாயகம் செய்தார்கள் என்பதாக சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். சொல்லிவிட்டு இது மட்டுமல்ல, வத்தஷ்ரீஉ லி உம்மத்திஹி, தன்னுடைய சமுதாயத்திற்கு நாயகம் கற்றுக் கொடுக்கிறார்கள், நாயகத்தை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு தந்தமைக்காக நாம் நன்றியை வெளிப்படுத்த வேண்டும் என்று. இதை சொல்லிவிட்டு இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஃபயுஸ்தஹப்பு லனா, நமக்கு நன்மையான காரியமாகும், இல்ஹாரு ஷுக்ரி பி மௌலிதிஹி, நாயகத்தினுடைய பிறப்பை கொண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது, நன்றியை வெளிப்படுத்துவது, பில் இஜ்திமாஇ, எல்லோர்களும் ஒன்று சேர்ந்து விழாக்களாக கொண்டாடி, ஒபி இத்ஆமி துஆம், உணவுகளை பரிமாறி அந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்த வேண்டும். வனஹ்வு தாலிக மின் வுஜூஹில் குர்பாத், இது போன்ற நற்செயல்களை செய்து அந்த நன்றியை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று இமாம் சுயூத் ரஹிமஹுல்லா. அப்ப நாயகத்தினுடைய பிறப்பில் நாயகம் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி நன்றியை செலுத்தும் வண்ணமாக நோன்பெடுத்திருக்கிறார்கள், அறுவை நடத்தியிருக்கிறார்கள். எனவே தான் நாம் சொல்லுகிறோம், பொத்தம் பொதுவாக ஃபல்யஃபரஹு, நீங்கள் மகிழ்ச்சியை பெறுங்கள், நீங்கள் கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று மட்டுப்படுத்துவதற்கு உலகத்தில் யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்படி மட்டுப்படுத்தியது கிடையாது. மாறாக இதை தெரிந்து வைத்த சஹாபாக்கள் அவர்கள் எப்படி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள் பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த நேரத்தில் நாயகத்தினுடைய அந்த வருகையில் மகிழ்ச்சி பெற்று சஹாபாக்கள் செய்த செயல்பாடு உலக பிரசித்தமானது. தொலஅல் பத்ரு அலைனா என்று ஆரம்பிக்குகிற அந்த பாடல் வரிகளை சஹாபாக்கள் பாடியது நாயகத்தினுடைய வருகையில் மகிழ்ச்சி அடைந்துதான். இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிப்போர்ட் செய்திருக்கிறார்கள். அதனுடைய விரிவுரையான ஃபத்தஹுல் பாரியையும் சேர்த்து பார்த்தால் நிறைய விஷயங்கள் சஹாபாக்கள் அந்த நேரத்தில் ஜா முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று கோஷமிட்டதை நாம் காண முடியும். அவர்கள் தஃப்புகளை முட்டியதை நாம் காண முடியும். இதுவெல்லாம் நாயகத்தினுடைய வருகைக்கு அவர்களாக செய்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் செயல்களாகும். இதைத்தான் மீலாது என்று நாம் சொல்லுகிறோம். இதைத்தான் மீலாது என்ற பெயரில் நம்மால் முடிகிற செயல்களை கொண்டு நாம் நம்முடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம். ஏனென்றால் தொல அல் பதுரு அலைனா என்று பாடிய அந்த பாடலில் ஒரு வாசகம் வரும், வஜப ஷுகுரு அலைனா மாதா லில்லாஹி தாஇ. இந்த நாயகத்தை நமக்கு தந்தமைக்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது எங்கள் மீது, சஹாபாக்கள் எங்கள் மீது என்று சொன்னால் உலக முஸ்லிம்களின் மீது கட்டாய கடமையாகும். மாதா லில்லாஹி தாஇ. இந்த ஒரு நாள் மட்டுமல்ல, உலகத்தில் இஸ்லாமிய அழைப்பாளர்கள் தங்களுடைய அழைப்பு பணியை செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம், அதாவது கியாமத்து நாள் வரைக்கும், உலகத்தில் ஒரு முஸ்லிம் பாக்கி இருக்கும் வரைக்கும் நாயகத்தை நமக்கு தந்தமைக்காக இவ்வாறு சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டியது, நன்றியை செலுத்த வேண்டியது முஸ்லிம்களின் மீது கடமையாகும் என்று சஹாபாக்கள் பாடும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு இருந்தார்கள். அல்ல அல்ல, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீர்கள், என்னுடைய வருகைக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணமாக இப்படியெல்லாம் செய்வதை அல்லாஹ் அனுமதிக்கவில்லை, நீங்கள் நோன்பு மட்டும் எடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுப்படுத்தவில்லை. உணர்ந்து கொள்ளுங்கள் இஸ்லாமியர்களே. அப்ப நாயகத்தின் வருகையில் மகிழ்ச்சி அடைந்து நாம் வெளிப்படுத்துகிற செயல்பாடுகள் எத்தனை செயல்பாடுகள் ஆகிவிட்டது, இன்னும் இருக்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பை அறிந்த உடனே அபூ லஹபு தன்னுடைய அடிமை சுவைபாவை உரிமை விட்ட சரித்திரம் புகாரி ரிப்போர்ட் செய்திருக்கிறது. நாயகத்தின் வருகையில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான் அபூ லஹபு. எப்படி? தன்னுடைய அடிமையான சுவைபாவை உரிமை விட்டு வெளிப்படுத்தினான். அபூ லஹபு காஃபிர் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் ஏற்கவில்லை, அல்லாஹுவை அவன் ஏற்கவில்லை. அதுவெல்லாம் பெரும் குற்றமாகும். ஆனால் அவனுடைய இந்த செயல்பாடு இருக்குகிறதே, நாயகத்தினுடைய வருகையை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து அவனாக தன்னுடைய அடிமையை உரிமை விட்ட இந்த செயல்பாடு இருக்குகிறதே, இது புகழுக்குரிய செயல்பாடாகும். ஏனென்றால் புகாரி ரிப்போர்ட் செய்கிற ஹதீஸ், அபூலஹபனுடைய மரணத்திற்கு பின்னால் அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர், அது அதனுடைய விரிவுரையான ஃபத்தஹுல் பாரி எடுத்து பார்த்தால் செய்தனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்பது தெளிவாக தெரிந்துவிடும். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கனவில் காணுகிறார்கள் அபூலஹபை. அந்த நேரத்தில் அபூலஹபிடத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவனுடைய நிலையை பற்றி கேட்குகிற பொழுது நரகத்தில் தன்னுடைய அந்த கடுமையான நிலையை பற்றி விவரிக்குகிறான் அபூலஹபு. அந்த நேரத்தில் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், அன்னி சுகீது ஃபி ஹாதிஹி பி இதாகத்தி சுவைபா, என்னுடைய விரல்களுக்கு இடையிலிருந்து திங்கட்கிழமை ஆகிவிட்டால் எனக்கு குடிப்பதற்குண்டான ஒரு பானியத்தை அல்லாஹ் தருகிறான். எதற்காக தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்தில் மகிழ்ச்சி அடைந்து சுவைபாவை உரிமை விட்டதற்காக வேண்டி. காஃபிர் தான் அவன், அவனை பற்றி மிக மோசமாக குர்ஆன் ஏசி இருக்குகிறது, சபித்திருக்குகிறது. அவன் நரகவாசிதான் என்பது உறுதியான விஷயம். என்றிருந்தாலும் அவனுடைய இந்த செயல்பாடு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்காக மகிழ்ச்சி அடைந்த இந்த செயல்பாடு, அதற்காக அவனாக யூகித்து செய்த ஒரு காரியம்தான் அடிமையை உரிமை விடுவது என்பது. அது மார்க்கத்தில் மிக நற்காரியமும் ஆயிருக்கிறது. எனவே அந்த செயல்பாடை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். இப்போ நாயகத்தினுடைய வருகையில் மகிழ்ச்சி அடைந்த காஃபிருக்கே பலன் கிடைத்தது என்று சொன்னால், ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் அந்த செயல்பாடு அல்லாஹ்விடத்தில் புகழுக்குரிய செயல்பாடுதான். இதை இமாம்களான இமாம்கள் எல்லாம் அங்கீகரித்த ஒரு காரியமும் தான். அப்ப நாயகத்தின் வருகையில் மகிழ்ச்சி அடைவது என்பதும் அதற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது என்பதும் பல முறைகளில் இருக்குகிறது. நாயகம் செய்த இரண்டு முறைகளை நாம் காட்டினோம். சஹாபாக்கள் செய்ததை பார்த்தோம். அபூலஹப் செய்த செயலை அல்லாஹ் அங்கீகரித்ததையும் நாம் பார்த்தோம். இன்னும் நாம் பார்ப்பதாக இருந்தால் நாயகத்தினுடைய காலத்திற்கு பின்னால் உலகம் சுற்றும் பயணிகளாக இருந்த இப்னு ஜுபைர் அவர்களை போன்றவர்கள், இப்னு பத்தூத்தா அவர்களை போன்றவர்கள் மக்காவிற்கு சென்ற பொழுது அந்த மக்காவாசிகளுடைய செயல்பாடுகளை பற்றி அழகாக தங்களுடைய ரிஹ்லத்துகளில் எடுத்துரைத்ததை நம்மால் காண முடியும். பாருங்கள், இப்னு ஜுபைர் அவருடைய ரிஹ்லத்து இப்னு ஜுபைரில் மிக தெளிவாக உலகம் சுற்றுகிற பயணிகள் இவர்கள் மக்காவிற்கு சென்ற பொழுது அந்த மக்காவினுடைய விழா நாட்களை பற்றி தங்களுடைய புத்தகங்களில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒமிம் மஷாஹிதிஹா, அந்த மக்காவினுடைய விழா நாட்களில் ஒன்றுதான் மௌலிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளில் அவர்கள் நடத்துகிற கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டம் எப்படி இருந்தது, அந்த விழா எப்படி இருந்தது என்பதாக தெளிவாக சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த இடம் இன்றும் இருக்குகிறது, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இன்று சவுதி அரசாங்கம் அங்கு ஒரு மக்தபாவை, ஒரு லைப்ரரி, அழகான ஒரு லைப்ரரியை அமைத்து மக்கள் வந்து செல்வதற்குண்டான சௌகரியத்தை செய்திருக்கிறார்கள். அன்று இப்னு ஜுபைர் சொல்லுகிற பொழுது ஹிஜ்ரா 500வது ஆண்டு, அந்த சமயத்தில் அந்த இடத்தில் பனா அலைஹா மஸ்ஜிதன், ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அந்த பள்ளிவாசலை பற்றி சொல்லுகிறார், லம் யர அஹ்ஃபலு பினா மின்ஹு, தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட அப்படி ஒரு அழகான கட்டிடத்தை இந்த பூமியில் நான் கண்டதே கிடையாது. அவ்வளவு அழகான ஒரு பள்ளிவாசலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இன்று லைப்ரரி இருக்குகிற அந்த இடத்தில் 1000 வருஷத்திற்கு முன்னால் கண்களால் கண்ட இப்னு ஜுபைர் தன்னுடைய புத்தகத்தில் இதை எழுதுகிறார். அங்கு ஒரு பள்ளிவாசல் இருந்தது, அது தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய வாசல்கள் மக்களுக்காக திறந்து கொடுக்கப்படும், மக்கள் அதற்குள் வருவார்கள், பருக்கத்தை எடுப்பார்கள். இது ரபியுல் அவ்வலுடைய மாதம் எல்லா திங்கட்கிழமையும் மக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக இப்னு ஜுபைர். இதே போன்றுதான் உலகம் சுற்றுகிற பயணிகளான ஒருவர் இப்னு பத்தூத்தா, அவருடைய ரஹ்லாவிலும் அவருடைய கிதாபிலும் அவர் சொல்லுவார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாளில் மக்காவாசிகளுக்கு ஒரு பெரிய விழாவாகத்தான் இருக்கும். அன்று கஅபாவுடைய வாசல் திறக்கப்படும், மக்கள் அதற்குள் செல்வார்கள் என்பதாக இப்னு பத்தூத்தா. இந்த இப்னு பத்தூத்தாவும் அல்லது இந்த இப்னு ஜுபைரும் இதே போன்று இன்னும் பல சரித்திர ஆசிரியர்கள், உலகம் சுற்றுகிற பயணிகள், அதில் ஒருவர்தான் இமாம் முஹம்மது பின் இஸ்ஹாக்குல் ஹவாரசமி. அவரும் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை பார்ப்போம். அவர் மக்காவிற்கு சென்ற பொழுது மக்காவில் கண்ட ஒரு நிகழ்ச்சியை அழகாக குறிப்பிடுகிறார். நாயகத்தினுடைய பிறந்த நாளை மக்காவாசிகள் பெரிய ஈதாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இசாரத்து தர்கீபி வ தஷ்கீக் இலா தாரீஹில் மஸ்ஜிதி சலாசா வல் பைத்தில் அத்தீக் என்ற கிதாபில இதை மிக தெளிவாக சொல்லுகிறார். ரபீஉல் அவ்வல் 11 இரவு, அந்த இரவு ஆகிவிட்டால் யஹ்லரூன ஹல்குன் கசீரும் மினல் உலமாஇ வல் ஃபுகஹாஇ வல் குலாத்தி, உலமாக்கள், ஃபுகஹாக்கள், பெரிய பெரிய காலிமார்கள், பெரிய பெரிய ஹத்தீபுமார்கள், வ ஜமீஉல் ஹல்கி மினர் ரிஜாலி வன் நிசாஇ வ சிகாரி வல் கிபார், சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று மக்காவாசிகள் எல்லோரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த இடத்திற்கு வருகை தருகிறார்கள். யஅதூன மஅஹும் பிஷ்ஷுமூஇ வல் கனாதீலி, விளக்குகளை, அலங்கார வெளிச்சங்களை கொண்டு அந்த இடத்திற்கு வருவார்கள். அன்று ஒரு புதிதான ஹுத்துபா ஒன்று நடக்கும். அந்த ஹுத்துபாவில் யுதக்கிரு மௌலிதஹு வ அலாமத்தஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நேரத்தில் ஏற்பட்ட அற்புதங்களை பற்றி அருமையான பயான் நடைபெறும். சும்மா யுசல்லூன தத்தவ்வு ஆத்தா, பிறகு அவர்கள் நஃபிலான வணக்கங்களை செய்வார்கள் என்று நிறைய விஷயங்களை, யதசத்தகூன அலல் ஃபுகராஇ வல் மசாக்கீன், நிறைய சதக்காக்கள் கொடுப்பார்கள், விருந்தோம்பல்களை செய்வார்கள். அதே போன்றுதான் அதற்கு அடுத்த நாள் யஃப்தஹூன பாபல் காபா, காபாவுடைய வாசல் திறக்கப்படும், மக்கள் அதற்குள் செல்வார்கள், பெரிய கூட்டமாக இருக்கும். அதற்கு பின்னால் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடத்திற்கு வருவார்கள். இது மக்காவுடைய பெரிய விழாவாக ஆயிருந்தது என்று சொல்வது அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்கள் அல்ல, சுன்னத்து ஜமாஅத்தை சொல்வதற்காக வேண்டி எழுதப்பட்ட கிதாபுகள் அல்ல. இந்த சொன்ன இப்னு ஜுபைராக இருந்தாலும் இப்னு பத்தூத்தாவாக இருந்தாலும் இவராக இருந்தாலும் இந்த கிதாபுகள் எல்லாம் இவர்கள் உலகம் சுற்றுகிற பயணிகளாக இருந்தார்கள். உலகத்தினுடைய ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று அங்கு என்னென்ன நடக்குகிறது என்பதை பதிவு செய்தவர்கள் அவர்கள். அப்படி பதிவு செய்ததில் உள்ளதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதை மக்காவாசிகள் அந்த காலத்தில் எப்படி செய்தார்கள் என்பது. அப்போ இது ஷரீஅத்தை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றல்ல. மாறாக நான் முன் சொன்னதை போன்று ஷரீஅத்திற்கு முரணல்லாத எந்த செயலை கொண்டும் எந்த சொற்களை கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நாம் மகிழ்ச்சி பெறலாம், மீலாதை கொண்டாடலாம்.